குட் மார்னிங் சொல்கிறத கூட கோபமாக சொல்லுவான். வாங்க குட் மார்னிங், குட் மார்னிங், அதுக்கு என்னப்பா அப்படிமா, தெரியாமல் சொல்லிட்டேன், உனக்கிட்ட போய் சொன்னேன் பாரு குட் மார்னிங்னு. நல்லா இருக்கியான்னு கேட்குறத கூட கோபமாக கேட்பாங்க. நல்லா இருக்கியா ஆ அப்படிமா. நான் நல்லா இல்லைடா, இப்படி கேட்டால் எவன்டா நல்லா இருக்கேன்னு பதில் சொல்லுவான் அப்படின்னு. கேட்குற கேள்வியிலேயே அந்த ஒரு மகிழ்ச்சியான உணர்வோடு கேட்கப்படுகின்ற கேள்விக்கு அதை கேட்குறவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறது, சாப்பிட்டியா அப்படின்னா இல்லை, சாப்பிட்டவன் கூட சாப்பிடலன்னு சொல்லிடுவான், அப்படி இருக்கும். சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. அப்புறம் ஒரு டாக்டரே பாருங்க, நோயாளிகிட்ட அவர் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக பேசினார்னா அந்த நோயாளி என்ன நோய்க்காக வந்தோங்கிறதே மறந்துடுவேன். வாங்கய்யா உட்காருங்க, ரொம்ப நாள் ஆச்சு உங்களை பார்த்து, இங்கே அடிக்கடி வர முடியுமா சார்? ஆஸ்பத்திரி சார் இது, ஏதாவது நோய் இருந்தால் தான் சார் வர முடியுங்கிறான். யார்? நோயாளி. டாக்டர் சொல்கிறாரு, பரவாயில்லையே இவ்வளவு தெளிவாக பேசுகிறீங்க, உங்களை பார்த்தா நோய் இருக்கிற மாதிரியே தெரியலையே, இவ்வளவு நல்லா இருக்கீங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஒன்றும் இல்லை சார், காலையிலேருந்து ஒரு மாதிரி நெஞ்சை அடைக்குது, தலை சுற்றுது, இவ்வளவுதானே, எல்லாருக்கும் வர்றது தான், இது ஒரு பெரிய பிரச்சனையா அப்படின்ட்டு அந்த டாக்டரு அதை அப்படியே எளிமைப்படுத்தினார்னா அவன் அப்படியே உட்காந்துருந்தவன் கொஞ்ச நேரத்தில், அப்படியா சார், ரொம்ப சந்தோஷம் சார், ஒரு 3 நாள் மாத்திரை மட்டும் கொடுக்குறேன், சாப்பிட்டு போங்க, சரிங்க சார் அப்படின்ட்டு எந்திரிச்சு போயிடுவான். சில டாக்டரு காலையிலேருந்து ஒரு மாதிரி நெஞ்சு அடைக்குது சார், அப்படியா அப்படின்னாருன்னா ஏதோ பெரிய பிரச்சனை நம்மளுக்கு ஆயிடுச்சு போல இருக்குன்ட்டு, ஆமாம் சார், எனக்கு இன்னைக்கு மட்டும் இல்லை சார், ரொம்ப நாளாக இருக்குது அப்படின்ட்டு பதறிடுவான். ஒருத்தர் சொல்கிறத நம்ம ரிசீவ் பண்ணுறதுலையும் விஷயம் இருக்குது. கிராமத்து நகைச்சுவைக்கும் நகரத்து நகைச்சுவைக்கும் என்ன வித்தியாசம்? நகரத்தில் பார்த்தீங்கன்னா வார்த்தையில் விளாடுவான். பஸ்ஸு எங்கே நிற்கும்? பஸ் ஸ்டாண்டில் நிற்கும் அப்படின்னா, பஸ்ஸு ஏன் நிற்கிது? அது அதால் உட்கார முடியாது, அதனால தான் நிற்கிது அப்படின்னா. இந்த பஸ்ஸுக்கு முன்னாடி அப்படின்னா அதுக்கு முன்னாடி என்ன பஸ்ஸுன்னு கேட்குறேன். இந்த பஸ்ஸுக்கு முன்னாடி 2 ஹெட்லைட் இருக்குன்றேன். டேய், இந்த பஸ்ஸுக்கு முன்னாடி அதான் ஹெட்லைட் இருக்கும்ல, இந்த பஸ்ஸை பின்னாடி 2 டேஞ்சர் லைட் இருக்கு. டேய், இதை எப்படா எடுப்பாங்க? சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லி விட்ருக்காங்க, வந்தோன்னே எடுப்பாங்கன்றான். டேய், டெட் பாடி ஆடா இது, போயா எப்போ எடுப்பாங்கன்னு கண்டக்டர்கிட்ட கேளியா. டவுன்லாம் இப்படி வார்த்தைகளில் தான் விளையாடுவாங்க. ஆனால் கிராமத்தினுடைய நகைச்சுவை ரொம்ப நுணுக்கமாக இருக்கும். ஒரு பாட்டி சொல்லிச்சு, ஒருத்தன் வீட்டில் வந்து ராத்திரியில் யூரின் வந்துக்கிட்டே இருக்கு அந்த பயலுக்கு. பாட்டியை எழுப்பி, பாட்டி உச்சா வருது வா. டே, சும்மா இப்படிலாம் கேட்டுக்கிட்டு இருக்காதுன்னு அப்படின்ட்டு ஒரு துணைக்கு போயிட்டு வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஸ்கூலில் போய் இடையில இடையில டீச்சர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்திருக்கேன். டீச்சர் டீச்சர் அப்படின்னு. டீச்சர் சொல்லியிருக்காங்க, ஏன்டா பொம்பளை டீச்சர்கிட்ட இப்படி விரலை நீட்டி கேட்குறீங்களே, அவமானம் இல்லையா? இனிமே உங்களுக்கு வந்துச்சுன்னா விசில் அடிக்க போகிறேன் டீச்சர் அப்படின்னு கேளுங்க. சரிங்க டீச்சர், இனிமேல் நாங்கள் வந்தால் விசில் அடிக்க போகிறோம்னு கேட்டுடுறோம் அப்படின்ட்டு டீச்சர் விசில் அடிச்சுட்டு வர்றேன் போங்கடா அப்படின்ட்டு. ராத்திரி வீட்டில் படுத்திருந்துருக்கேன். 1:30 மணிக்கு வந்துருச்சு. பாட்டி பக்கத்தில் படுத்திருக்கு. பாட்டி பாட்டி எந்திரிச்சு எந்திரி விசில் அடிக்கணும் அப்படின்னு. பாட்டி உண்மையிலே ஏன்டா 1:30 மணிக்கு எதுக்குடா விசில் அடிக்கிற, ரொம்ப அர்ஜென்ட்டான விசில் பாட்டி வந்துருச்சு அப்படின்னா. டேய் விசில் நேரத்தில் அடிக்காத சாமி. இல்லை பாட்டி அடிச்சே ஆகணும். சரி மெதுவாக என் காதில் அடிச்சு விட்றான் இருக்கு பாட்டி. என்னடான்னு பார்த்தா அடிச்சிட்டேன். ராத்திரி சுடுதண்ணியை குடிச்சிட்டு படுத்திருப்பேன் போல இருக்கு. பாட்டி காதெல்லாம் நிறைஞ்சு வலிஞ்சு. அதனால் இப்படிலாம் கோடு வேடெல்லாம் பேசக்கூடாது. கிராமத்தில் வெள்ளேந்தியா எல்லா வேலையும் செஞ்சிருவான். அவன் மனசு வந்து எப்பயுமே சுத்தமாக இருக்கும். இதே மாதிரி தான் ஒரு பாட்டி ஒரு வாத்தியார் கேள்வி கேட்டிருக்காரு பயல்கள்கிட்ட. டேய் ஒரு ஆட்டுக்கு 4 கால், 4 ஆட்டுக்கு எத்தனை கால்றா அப்படிங்கவன் அவன் 16 காலுன்ட்டான். போடா நீ ஒரு ஆளுன்ட்டு. ஒரு ஆட்டுக்கு 4 கால்னா 4 ஆட்டுக்கு எவ்வளோடா இருக்கேன் அப்படின்னு சொல்லி உடனே 16 கால் அப்படின்னு சொன்னோன்னே 4 ஆட்டுக்கு 16 கால் இருக்கேன், ரைட்டு. ஒரு ஆட்டுக்கு 4 கால் அப்படின்னு சொல்லிட்டு 4 ஆட்டுக்கு 16 கால், ரைட்ரா கரெக்டாக சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நாயின்னு எழுதுறா அப்படின்னு இருக்கார். உடனே நான் போட்டு 4 துணைக்கால் போட்டிருக்கேன். எதுக்குடா எதுக்குடா 4 துணைக்கால் போட்டேன்? நீங்கள் தானே நாய்க்கு 4 கால் இருக்குன்னு சொன்னீங்க, அதனால தான் 4 கால் போட்டேன். பூரான்னு எழுதுறான்னாரு. பூரான்னு எழுதுனா ரா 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 வெறும் துணைக்காலாக போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன்டா பூனா இருக்குது எத்தனை கால் இருக்குன்னே தெரில சார், அதனால தான் போட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படின்ட்டு. ஒரு வகுப்பில் நடக்கக்கூடிய விஷயங்கள் கூட கிராமத்தில் ஒரு தமிழ் வாத்தியார் நடத்தியிருக்காரு. ராமன் மாம்பழம் தின்றான் செய்வினை, மாம்பழம் ராமனால் தின்னப்பட்டது செயப்பாட்டு வினை. நடத்தி முடிச்சிட்டார். பரீட்சையில் கேள்வி கேட்குறாங்க, செய்வினை செயப்பாட்டு வினை எடுத்துக்காட்டுடன் விளக்குக. படித்தது மறந்து போச்சு. அவனுக்கு தெரிஞ்ச செய்வினை எழுதிட்டான். செய்வினை அண்டர்லைன் போட்டு, ஒருவருக்கு யாரையாவது பிடிக்கவில்லை என்று சொன்னால் அவர் வீட்டிலே தாயத்து கயிறு எலும்புச்சம்பளம் போன்றவற்றை புதைத்து வைத்து அவர் கைகால்களை விளங்காமல் செய்கின்ற வினை செய்வினை.
தமிழ் வாத்தியார் படிச்சுட்டு என்ன நினைப்பார்? நம்ம நடத்தின செய்வினையை விட்டுட்டு இப்படி எழுதியிருக்கானே, செயப்பாட்டு வினைக்கு எழுதியிருந்தான் பாருங்க. அவ்வாறு வைக்கப்பட்ட செய்வினையை ஒரு மலையாள மந்திரவாதியை வைத்து மீண்டும் சரி செய்வது செயப்பாட்டு வினை. பக்கத்து வாத்தியார் மார்க்கை போட்டு விட்டுறா, 5க்கு 5 போட்டு விட்டாரு. ஏண்டான்னா விட்டா எனக்கு செய்வனை வச்சாலும் வச்சிருவேன், இப்படி எழுதுகிற பையன் சும்மா விடுவானா அப்படின்னு சொல்லிட்டு.